கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் அமைதி திட்டத்தை ஏற்று இஸ்ரேல் பணைய கைதிகளை ஒப்படைப்பதாக கடந்த வெள்ளிக்கிழமை ஹமாஸ் தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து காசா மீதான தாக்குதலை உடனே நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவுறுத்தினார். அதை ஏற்று தாக்குதல்களை நிறுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவும் அறிவித்தார். ஆனால் நேற்று காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் உதவிப் பொருட்களுக்காக காத்திருந்த இருவர் உட்பட பதினாறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பட்டினியால் ஒருவர் உயிரிழந்தார். இதனால் பட்டினி இறப்பு எண்ணிக்கை நானூற்று அறுபதாக உயர்ந்துள்ளது. பட்டினியால் இறந்தவர்களில் நூற்று ஐம்பத்து நான்கு குழந்தைகளும் அடங்குவர். கடந்த ஆகஸ்ட் மாதம் பஞ்சம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை அங்கு நூற்று எண்பத்து இரண்டு இறப்புகள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் நேற்றைய தாக்குதல் தொடர்பாக பேசிய இஸ்ரேல் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர், சில குண்டுவீச்சுகள் நிறுத்தப்பட்டாலும் இப்போதைக்கு காசாவில் முழுமையான போர் நிறுத்தம் எதுவும் நடைமுறையில் இல்லை என்று கூறினார். இதற்கிடையே இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு ஒன்று கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக பாலஸ்தீன குழுவான ஹமாசுடன் இன்று எகிப்தின் ஷாமில் ஷேக் நகரில் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிட்னி கிராய்டன் பூங்காவில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பயங்கரவாத தாக்குதல் அல்ல என அந்நாட்டு உயர்மட்ட போலீஸ் அதிகாரியொருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். சிட்னி மேற்கில் நேற்றிரவு இடம்பெற்ற இந்த பயங்கரமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடுத்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டது. பூங்காவை சூழவுள்ள பகுதிகளின் வீதிகள் மூடப்பட்டதுடன் பொதுமக்களை வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அறுபது வயது நபரொருவர் கைது செய்யப்பட்டார். அதி உயர் திறன் கொண்ட துப்பாக்கியால் அவர் நூறு தடவைகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இரு போலீஸ் வாகனங்கள் உட்பட பல வாகனங்கள் துப்பாக்கிச் சூட்டால் சேதமடைந்துள்ளன. கூரை மீதிருந்தே குறித்த நபர் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஐம்பது வயது டாக்ஸி சாரதிக்கு வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபருக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டுக்குரிய சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. கைது செய்யப்பட்ட நபரிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருபது பேர் வரை சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
உக்ரைனின் பெரும்பாலான நகரங்களை குறிவைத்து ரஷ்யா நடத்திய சமீபத்திய ட்ரோன் தாக்குதலில் ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் ரஷ்யாவின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஐநூறுக்கும் அதிகமான ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலில் உக்ரைனின் Lviv, Ivano Frankivsk, Zaporizhzhia, Kharkiv, Kherson, Sumy, Odesa ஆகிய பல நகரங்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. போலந்து எல்லைக்கு மிக அருகில் அமைந்துள்ள லூவிவ் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நான்கு பேர் வரை உயிரிழந்துள்ளனர். ஜப்பாரிசியாவில் ஒருவர் உயிரிழந்து இருப்பதாக அப்பகுதியின் பிராந்திய ஆளுநர் அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவின் இந்த பயங்கர தாக்குதலில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து இருப்பதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவின் தொடர் குண்டுவீச்சுகள் காரணமாக உக்ரைனின் உள்கட்டமைப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம் இன்றி தவித்து வருகின்றனர். ஜப்பாரிஜியாவில் மட்டும் சுமார் எழுபத்து மூன்றாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் மின்சாரம் இன்றி தவித்து வருவதாக உக்ரைனிய தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.